ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே உங்களை சந்திப்பதில் நாங்களும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆலயம் உலக மீட்பர் பசிலிக்கா, திருச்சி மறைமாவட்டத்தில் இருக்கிற பாலக்கரை என்கிற இடத்தில் அமைந்திருக்கிற ஒரு பேராலயம். இது பசிலிக்கா ஆலயம் என்று அறிக்கை செய்யப்பட்டிருக்கிறது. பேராலயம் திருத்தல பேராலயமாக சகாய அன்னையினுடைய புகழ் விளங்கக்கூடிய ஒரு இல்லமாக இந்த ஆலயம் விளங்கி கொண்டிருக்கிறது. அநேக மக்கள் இந்த இடத்துல வந்து ஆசீர்வாதத்தையும் விடுதலையும் பெற்று செல்கிறார்கள். அதாவது கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர் அல்லாதவரும் கூட இந்த இடத்துல வந்து கடவுளுடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நல்ல இடத்திலே தான் இன்றைக்கு நின்று கொண்டு இந்த நாளினுடைய இறை சிந்தனையை, அதாவது இந்த வெள்ளிக்கிழமை இறைவனுடைய இரக்கம் நிறைந்த அந்த அடையாளம் பல இடத்தில் பலவிதமாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நாளில்தான் இந்த வார்த்தை என்கிற வல்லமையோடு உங்களை சந்திக்கிறோம். அன்புக்குரிய பிள்ளைகளே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகம் நமக்கு அதற்குரிய ஆழமான ஒரு அடையாளத்தை வைத்து நம்மோடு பேசுகிறது, நம்மை வழிநடத்துகிறது. இந்த இடத்துல நான் அதிசயம் நடக்கிறது, அற்புதம் நடக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். இது எப்படி இந்த இடத்துல, இந்த ஆலயத்திலே எப்படி நடக்கிறது? அன்னையினுடைய திருத்தலம், சகாய தாயினுடைய திருத்தலமாக இருந்தாலும் கூட இந்த இடத்திலே அநேகமாக அருட்தந்தையர்களால் நடத்தப்பட்ட ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், அந்த திருப்பலியும் அதை தொடர்ந்து நடக்கிற அந்த நல்ல நவநாள் பக்தி முயற்சிகளுமே. அந்த நவநாள் பக்தி முயற்சியை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால், எல்லா மக்களுமே தொடர்ச்சியாக வரக்கூடிய எல்லா மக்களுமே அந்த வார்த்தையை சொல்லி ஜெபிப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அந்த ஜெபத்தை நம்ம ஆரம்பித்தா போதும், அவர்கள் என்ன செய்வாங்க, அப்படியே மனப்பாடமாக அந்த ஜெபத்தை சொல்லுவார்கள். கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, கிறிஸ்தவர் அல்லாதவரும் கூட காலம் காலமாக மாதங்கள் தொடர்ந்து வருடங்கள் தொடர்ந்து இந்த இடத்திற்கு வந்து இந்த நவநாள் ஜெபத்தை ஜெபித்து அவர்கள் ஆசீர் பெற்று செல்கிறார்கள். அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு கேட்டால், இறை வார்த்தையினுடைய அடையாளம். இந்த வார்த்தை அவர்களுடைய இதயத்திற்குள்ளே செல்லுகிறது. இயேசு இப்படியெல்லாம் செய்தார், அற்புதங்கள் செய்தார் என்ற அந்த வார்த்தைகளை அவர்கள் சொல்லி ஜெபிக்கிற போது அவர்களும் விடுதலையை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆகவே தான் வார்த்தை நம்மை விடுவிக்கும் என்கிற ஆற்றலை பல விதத்தில் பல்வேறு சூழல்களில் நாங்கள் உங்களுக்கு அதை அறிய தருகிறோம்.
எந்த ஒரு புனிதருடைய ஆலய நேர்ந்தளிக்கப்பட்ட ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே மகிமை பெற வேண்டியது வார்த்தையின் அந்த தேவன் கடவுள் கொடுத்த வார்த்தை மகிமை அடைய வேண்டும். இந்த வார்த்தையினுடைய மகிமைக்காகவே நாம் எல்லோருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்கா எட்டு பதினைந்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தைகள், சீரிய நல் உள்ளத்தோடு, பாருங்க, வேதனையோடு இல்லை, கவலையோடு இல்லை, ஏன்னா உன் கவலை மாறப்போகிறது. அதனால சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு, சில பேர் இந்த வார்த்தையை தங்கள் பெருமையை விளங்கச் செய்வதற்காக அவங்க கேட்குறாங்க, பேசுகிறாங்க. அதே போல சில பேர் என்ன செய்கிறாங்க, அதை பணம் பண்ணுவதற்காக பேசுவாங்க. சில பேர் ஏதோ ஒரு பெருமைக்கான ஒரு அடையாளமாக அதை வைத்திருப்பாங்க. இந்த இடத்துலலாம் என்ன இல்லை அப்படின்னா, அந்த சீரிய நல் உள்ளம் இல்லை. அந்த சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து, அடுத்த வார்த்தை பாருங்க, அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர் பேறு பெற்றவர். அப்போ ஒரு வார்த்தை நமக்கு எதற்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னா, அதை நம்ம உள்ளத்திலே கேட்டு அதை இதயத்திலே வைத்து காத்து மன உறுதியுடன் பலன் கொடுக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். இந்த ஆலயத்தில் இந்த ஒரு அற்புதம் நடந்து கொண்டு இருப்பதனால தானே ஆண்டவரும் கூட அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். எதற்கு இந்த அற்புதம் நடக்கிறது? அவர்கள் வந்து ஏதோ ஒன்றை வாங்கி கொண்டு செல்வதற்காகவா? இல்லை. அவர்கள் அதை பெற்று செல்கிற போது சாட்சிகளாக மாற வேண்டும். வார்த்தைக்கு சாட்சி. நான் இப்படி ஜெபித்தேன், அதனால் ஆண்டவர் எனக்கு இந்த விடுதலையை கொடுத்தார். இந்த இடத்திலே நான் மண்டியிட்டு இப்படி மன்றாடி புலம்பினேன், என் புலம்பலை ஆண்டவர் களி நடனமாக மாற்றினார் என்று பிள்ளைகள் சான்று பகர வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுளும் கூட வார்த்தையின் தேவனாயிருந்து அவர் வல்லமையான விடுதலையை கொடுத்து கொண்டே இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இறைவார்த்தையை குறித்து ஒரு வாசகத்தை தான் இன்றைக்கு நாம் சிந்திக்கிறோம். மத்தேயு பதிமூன்று பதினெட்டிலிருந்து இருபத்தி மூன்று வரை உள்ள அந்த இறை வார்த்தைகள் சொல்லுகிறது. இயேசு தம் சீடருக்கு விதைப்பவர் ஓமையை குறித்து கேட்க சொல்லுகிறார். அவர்களுக்கு அதை விளக்குவதை பார்க்கிறோம். வழியோரம் விதைக்கப்பட்ட விதைகள், பாறையின் மீது விழுந்த விதைகள், முச்செடிகளின் இடையே விழுந்த விதைகள் அப்படின்னு பல்வேறுபட்ட அந்த தலங்களை எல்லாம் சொல்லிவிட்டு ஆண்டவருடைய வார்த்தை கடைசியாக என்ன சொல்லுகிறது என்பதை நம்ம ஆழமாய் சிந்திக்கிற பொழுது, ஆண்டவருடைய வார்த்தை இறை வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்பவர்கள் பயன் அளிப்பர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இறைவார்த்தையை கேட்டு அதை புரிந்து கொள்பவர்கள்.
இவர்களுள் சிலர் நூறு மடங்காக, அறுபது மடங்காக, முப்பது மடங்காக பயன் அளிப்பர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம இறைவார்த்தையை முதலில் புரிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இன்னைக்கு பல்வேறு விதமான மக்களை நம்ம பார்க்கிறோம். அதிலே கிறிஸ்தவர்கள் என்கிற ஒரு வட்டத்திற்குள்ளே வந்து நிற்கக்கூடிய மக்களுக்குள் பிரிவினைகளும் பல்வேறு விதமான ஒரு பிளவுகளும் உண்டு. அதில் என்ன ஒரு அடிப்படை காரியம் அங்கே எது அங்கே குறைவுபட்டு கிடக்கிறது அப்படின்னா, இந்த இறைவார்த்தையை கேட்பதிலே ஒரு பெரிய குறை இருப்பதை நம்ம பார்க்கிறோம். இறைவார்த்தையை கேட்க மறுக்கிற பிள்ளைகள், இறைவார்த்தை வாசிக்கப்படுகிறது, இறைவார்த்தை விவிலியமாய் உங்கள் கரங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்து வாசிக்க முடியலனாலும் நீ ஆலயத்திற்கு வந்து அதிலே இறைவார்த்தையை கேட்டு புரிந்து கொள்ள வேண்டும் என்று இது உங்களுக்கு அது விளங்க பண்ணப்படுகிறது. குருக்கள் அதை மறைவுரையாக உங்களுக்கு விளக்கி சொல்லுகிறார்கள். இதில் என்ன செய்கிறார்கள் மக்கள் அப்படின்னா, மறையுரை சுவராசியமாக, மறையுரை என்பது அது தன்னை நிறைவுபடுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. என்ன ஆண்டவர் அந்த தன் அருட்பணியாளருக்கு உரைக்கிறாரோ அதை அவர் அந்த விவிலியத்திலிருந்து எடுத்து சொல்ல வேண்டும். இதுதான் குருக்களுக்கு பணிக்கப்பட்டிருக்கிற பணி. அதை நம்ம வந்து லாவகமாக சுவராசியமாக சொல்வதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லோருக்கும் அப்படிப்பட்ட ஒரு திறன் இருப்பதில்லை. ஆனால் கேட்கிறவர்கள் சுவையாக இருந்தால் மட்டுமே நான் கேட்பேன் என்ற மனநிலைக்கு வந்துவிடக்கூடாது. கடவுளுடைய வார்த்தை பல வேளைகளில் சுவையாக இருந்ததில்லை. இறைவாக்கினர்கள் பேசிய பொழுது அது அவர்களை இடித்துரைக்கிற ஒரு வேதனைக்குரிய வார்த்தையாக இருந்தது. அவர்களை அது குத்தி அவருடைய இதயத்தை கிழிக்கிற வார்த்தைகளாக இருந்தது. அப்ப எல்லாம் வந்து சுவராசியமாக இருந்தால் கேட்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா, அதனால தான் அவர்கள் கேட்காமல் போனார்கள். அதனாலேயே அவர்கள் வேதனைக்குள்ளானார்கள். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனுக்கு அடிமைகளாக இழுத்து செல்லப்பட்ட போதெல்லாம் அவர்கள் அந்த பாபிலோனுடைய அந்த கரை ஓரங்களிலே, அந்த ஆறுகளினுடைய கரைகளில் அமர்ந்து கொண்டு அவர்கள் புலம்பிய பொழுது, நீங்கள் பேசியதை நாங்கள் கேட்க மறந்து போனோம், நீர் சொன்னதை நாங்கள் ஏற்க மறுத்தோம் என்று சொல்லி அவர்கள் பாடுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த புலம்பலாக. என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான நேரத்திலே கூட அநேக பிள்ளைகள் ஏதோ ஒரு செயலை ஒரு ஓரமாக செய்து கடவுளை திருப்திப்படுத்தி விடலாம் என்று நினைப்பதை நாம் பார்க்கிறோம், பார்த்து கொண்டே இருக்கிறோம். உதாரணத்திற்கு இப்போ ஒரு இப்போ ஒரு காலகட்டம் வருகிறது, திருவிழா வரப்போகிறது, மாதாவினுடைய திருவிழா. அநேகம் பேர் என்ன செய்கிறாங்க, மாலை போடுகிறோம் மாலை போடுகிறோம்னு சொல்லிட்டு ஒரு பக்தி முயற்சிக்குள்ளே இறங்குறாங்க. அது தவறென்று நம்ம சொல்லவே இல்லை. அது வந்து தனிப்பட்ட ஒரு ஆன்மீகம். திருச்சபை நமக்கு எல்லாரும் இப்படி செய்யுங்கன்னு சொல்லலை. இதெல்லாம் ஒரு பக்தி முயற்சியிலே வரக்கூடிய ஒரு அடையாளங்கள். அதை செய்தால் மட்டும் போதுமா என்றால் இல்லை. கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம் உண்டு என்று சொன்னால் அது வார்த்தையின்பால் தாகம் கொள்வது, அந்த வார்த்தையை கேட்பது.
அந்த வார்த்தையை புரிந்து கொள்வது, அந்த வார்த்தையை புரிந்து கொண்டு அதற்காக பலன் கொடுப்பது, இதுதான் இன்றைய நற்செய்தியிலே இறுதி வார்த்தையாக நமக்கு கொடுக்கப்படுகிற வார்த்தைகள். பாருங்க, எல்லா விதைகளும் அங்காங்கே விழுந்ததெல்லாம் ஆண்டவர் வந்து இது இப்படிப்பட்டதாக இருக்கும், இது வந்து இப்படிப்பட்டதாக இருக்கும் எல்லாம் சொல்லிட்டாரு. கடைசியாக அவர் சொல்லக்கூடிய அந்த காரியம் பாருங்க, இறைவார்த்தையை நம்ம என்ன செய்யணுமா? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள். இவர்களுள் சிலர், எல்லாரும் இல்லை, இவர்களுள் சிலர் நூறு மடங்காக, சிலர் அறுபது மடங்காக, சிலர் முப்பது மடங்காக பயனளிப்பர். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் விரும்புவதை கொடுப்பது தானே அவரால் படைக்கப்பட்டிருக்கிற நம் எல்லோருக்குமான அழைப்பு. இப்போ நம்ம ஒரு வீட்டில் ஒரு பொருள் ஒன்று வாங்குகிறோம். அந்த பொருள் நீங்கள் விரும்பும் விதமாக செயல்படணும் இல்லையா? நீங்கள் விரும்பும் விதமாக அதை செயல்பட்டால் தான் அது நல்ல பொருள். நமக்கு அது ஹேண்டியாக இருக்கணும், அது நமக்கு ப பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். அல்லது அது இழுத்த இழுப்புக்கு நாம் போகணும் அப்படின்னா அந்த பொருளை நம்ம என்ன செய்வதில்லை, பயன்படுத்துவதில்லை. ஆகவே தான் படைக்கப்பட்டிருக்கிற நாமும் கூட கடவுள் விரும்புவதைப் போல செயல்பட அழைக்கப்படுகிறோம். இந்த அழைப்பை உணர்ந்தவர்களாக, இந்த உண்மையை உணர்ந்தவர்களாக, இறைவார்த்தையை இனிமேலாவது நான் கேட்கவாவது முயற்சி செய்வேன். கேட்டால் தானே புரிந்து கொள்வது, புரிந்தால் தானே நம்ம செயல்படுவது, செயல்பட்டால் தானே பலன் பலனளிப்பது. ஆகவே இறைவார்த்தையை கேட்கவாவது நான் முயற்சி செய்வேன் என்கிற அந்த மனநிலையோடு பயணிப்போம். இறைவன் இந்த நாளில் உங்களுக்கு அந்த ஆசிரை அளிக்க உங்களுக்காக ஒரு சிறிய ஜெபத்தை ஏறெடுக்கிறோம். அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தெய்வீக இரக்கத்திற்கு முன்பாக இந்த பேராலயத்திலிருந்து நாங்கள் இந்த இறைவார்த்தையை கேட்கிற பிள்ளைகளுக்காக மன்றாடுகிறோம். ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் வார்த்தையின்பால் தாகம் கொள்ள, அந்த வார்த்தையின்பால் அவர்கள் ஆர்வம் கொண்டு கேட்டு அவர்கள் அதை உள்ளத்தில் இருத்தி சிந்தித்து ஆண்டவருக்கு உகந்த சாட்சிகளாக மாற, கடவுள் விரும்பிய சீடத்துவர்களாக சீடத்துவ வாழ்க்கைக்குள்ளே இவர்களும் கடந்து வர, பக்த நிலையிலிருந்து சீட நிலையே உயர்ந்தது என்பதை பிள்ளைகள் உணர்ந்து உயர்ந்து எழுந்து வர நீரே கிருபை செய்வீராக. உம்முடைய பரிசுத்த கரத்திலே எங்களுடைய இறைவார்த்தையின் மீது இருக்கிற அந்த ஆற்றலையும் இந்த தாகத்தையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து, இறைவார்த்தையின்பால் தாகத்தோடு இருக்கிற பிள்ளைகளை அநேகம் அநேகமாய் நீர் எழுப்பி ஆசீர்வதிக்க உம்முடைய கரத்திலே எங்களையும் இந்த நாளின் இறை சிந்தனையையும் இதை கேட்டு தியானிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.